தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து என்கவுண்டர்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண, அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. பொய்யான தகவலை பரப்பி தேவையில்லாம அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
rowdy seizing raja encounter செய்யப்பட்டது ஏன்? பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 29வது நபராக ஆந்திராவில் பதுங்கியிருந்த rowdy seizing raja நேற்று தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் நேற்று rowdy seizing ராஜாவை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் கத்தி மற்றும் துப்பாக்கி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை சென்னை நீலாங்கரை அடுத்து அக்கரைக்கெனல் கிராஸ் பகுதியில் மறைத்து வைத்துள்ளதாகவும் அதனை போலீசார் பறிமுதல் செய்ய அழைத்துச் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கு மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து போலீசாரை வெட்ட seizing raja முயற்சி செய்ததாகவும் இதனால் தற்காப்புக்காக வேளச்சேரி காவல் ஆய்வாளர் விமல் துப்பாக்கியால் 2 முறை சுட்டதாகவும் அப்போது அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. உயிரிழந்த rowdy seizing ராஜாவின் உடல் சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வு பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தற்போது என்கவுண்டர் செய்யப்பட்ட இடத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தூரத்திற்கு யாரும் செல்லாமல் இருக்க பேரிகார்டுகள் வைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக seizing raja மனைவி நேற்று வீடியோ ஒன்று வெளியிட்டு பேசுகையில், நேற்று காலை 8:30 மணி அளவில் உணவு வாங்கி வர என் கணவர் வெளியில் சென்றார். ஆனால் மாலை வரை அவர் வீட்டிற்கு வரவில்லை. பின்னர் தான் அவர் கைது செய்யப்பட்டது தெரிய வந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் என் கணவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எங்களுக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. அவர் எவ்வித குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடவில்லை. எங்களுக்கு குழந்தை பிறந்து 1.5 மாதங்கள் ஆகிறது. எந்த பிரச்சனையும் வேண்டாம் என தனியாக வாழ்ந்து வருகிறோம். போலீஸ் போலி என்கவுண்டர் செய்ததாகவும் தகவல் வருகிறது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட போதுதான் எனக்கு வளைகாப்பு நடைபெற்றது. அதற்கான ஆதாரங்கள் உள்ளன. தமிழக அரசு அவர் உயிருக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்ற வேண்டும். கைது செய்து உள்ளனர் என்று கூறி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார்.
நான் seizing raja மனைவி பேசுறேன். காலையில 9 மணிக்கு டிஃபன் வாங்கிட்டு வரணும் எங்க வீட்டுக்காரர் போனாரு. ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண எங்க போனாருன்னே தெரியல. அப்புறமா தான் தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண, அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு அவர் கல்யாணம் ஆயிட்டு 2 வருஷமா ஆகுது. 2 வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தை பிறந்து 1.5 மாசம் ஆகுது. நாங்க 3 பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்க தனியா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்றதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு இது பார்த்தா பயமா இருக்குது. நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கொலை நடக்கிறப்ப கூட எனக்கு அன்னைக்குதான் சீமந்தமே, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு என்கிட்ட. அன்னைக்கு ஏன் கூட தான் இருக்காரு. ஆனா தேவையில்லாம அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல்களை இந்த மாதிரி தகவல்கள், பொய்யான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது உறுதியா நான் சொல்லுவேன். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. தேவையில்லாம காவல்துறை வந்து அவரை வந்து தேடி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. தயவு செஞ்சு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு தமிழக அரசு அவர் உயிருக்கு எந்த வித ஆபத்து இல்லாம அவரை காப்பாத்தணும். தயவு செஞ்சு அவரை நீங்க தான் என்கிட்ட ஒப்படைக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு அவரை என்கிட்ட ஒப்படைங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபட்டதே கிடையாதுங்க. அவர் பொய்யான தகவலை பரப்பி தேவையில்லாம அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு அவர் உயிருக்கு தமிழக அரசு தான் நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிருங்க பிளீஸ். நான் அந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். மின்னில இருந்து தேடிட்டு இருக்கேன், எங்க போனாருன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. தயவு செஞ்சு அவரு என்கவுண்டர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னால தயவு செஞ்சு என் குழந்தைக்காக பிளீஸ் தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு தயவு செஞ்சு என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அவரு இந்த எந்த வித குற்ற நடவடிக்கையும் ஈடுபடுறதே கிடையாதுங்க. தயவு செஞ்சு தமிழக அரசு நீங்க தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். என் கணவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க பிளீஸ்.